எங்கள் நாடகத்தின் பெயர் கலைக்கு என்றும் அழிவில்லை. இதில் ராஜாவாக நடிப்பது ரமேஷ், ராணியாகவும் டீச்சராக நடிப்பது கௌஷிகா, துணையாளாகவும் பொன்னம்மாகவும் கவுண்டராகவும் நடிப்பது வர்ஷினி. வணக்கம். துணையாளாகவும் மகனாக நடிப்பது கபிலாஷ், கோமாளியாக நடப்பது தர்ணீஷ்,
ஹாய் செல்லம், எல்லாரும் வணக்கம்.
பண்ணையாராகவும் மகனாகவும் மரம் வெட்டுபவனும் நடிப்பது சபரி, அப்பாவாகவும் மாணவனாகவும் நடிப்பது விஷ்ணு. காட்சி 1, இடம் கூத்து நடக்கும் மேடை.
அட அட அட, அரங்கத்தையே அலற வைக்கும் மான கூட்டம், அசத்தலான அமர்கலமான அழகான டீச்சர், சிறப்பாலேயே சிதற வைக்க சிறப்பான ஜட்ஜஸ், இவங்க எல்லாரும் இந்த பபுர் குட்டியை பார்க்க வந்துக்கிறாங்க. இதெல்லாம் நம்பவே முடியலையே.
ஐய கோமாளி, நீயே வந்துட்ட. நம்ம ராஜா எங்க?
அது சரி, நம்ம ராஜா சாதாரணமா கூப்பிட்டா வர மாட்டார், சாயங்காலம் கூப்பிட்டா தானே வருவாரு.
<laughs> வந்தேனே ராஜா வந்தேனே, முட்டாள் ராஜா வணக்கத்தை சொல்ல வந்தேனே.
ஏ வந்தாரே ராஜா வந்தாரே, இந்த முட்டாள் ராஜா
வந்தாரே ராஜா வந்தாரே, வணக்கத்தை சொல்ல வந்தாரே.
வந்தேனே ராஜா வந்தேனே, முட்டாள் ராஜா வணக்கத்தை சொல்ல வந்தேனே.
ஏ வந்தாரே இந்த முட்டாள் ராஜா.
வந்தாரே ராஜா வந்தாரே, வணக்கத்தை சொல்ல வந்தாரே.
என்ன ராஜா பழைய பாட்டே பாடிட்டு இருக்கீங்க? இப்ப புதுசா ட்ரெண்டிங்க பாடி விடுங்க.
நீங்க
ஆமாங்கிறேன்.
வந்த ராஜா வந்தா வருவேன்,
ஏ வந்தா ராஜா வந்தா வருவேன்.
நான் வந்த ராஜா வந்தா வருவேன்,
ஏ வந்தா ராஜா வந்தா வருவேன்.
வந்த ராஜா வந்தா வருவேன்,
ஏ வந்தா ராஜா வந்தா வருவேன்.
நான் வந்த ராஜா வந்தா வருவேன்.
ஏ வந்தா ராஜா வந்தா வருவேன்.
என்னடா ராஜா நானே வந்துட்டேன், எங்க எங்க ராணி ஒண்ணு காணோம்.
யமா ராணி, யமா ராணி.
ஹலோ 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 ஹலோ, என்னங்க ஒரே சத்தமா இருக்குது? இப்படி நார்மலா கூப்பிட்டா எங்க ராணி வரமாட்டாங்க. உங்க ராஜாவுக்கு மட்டும் பாட்டு பாடுறதுக்கு அப்புறம் தானே வந்தாங்க. அதே மாதிரி எங்க ராணிக்கு பாட்டு பாட்டா தான் வருவாங்க. கொட்டட்டி.
ராணியே வந்து ஆடியே தூக்குராணி தூக்குராணியே கூட வந்து ஆடியே.
கூட வந்து ஆடு நீயே, தூக்கு ராணி தூக்கு ராணியே, கூட வந்து ஆடு நீயே.
என்னையா நகைச்சுவையோ? ஏதோ நான் வர சற்று தாமதமாகிவிட்டன. அதுக்குள்ள இந்த கூத்தை காண வந்த அனைவருக்கும் இந்த ராணியின் அன்பு வணக்கங்கள். சரி ராஜா, நம்ம கூத்தை காண அந்த பாண்டியே வந்திருக்காங்க. என்ன கதை சொல்ல போறோம்?
அதுவா, நம்ம இன்னைக்கு பார்க்க போற கதை பால் பாண்டிய பத்தின கதை. பால் பாண்டிய பால் பாண்டியன்னு ஒருத்தன் இருந்தான். அவன் அப்படி இப்படின்னு கஷ்டத்தைப்பட்டு ஒரு கல்யாணத்தை பண்ணான். கல்யாணம் பண்ண கொஞ்ச நாள்ல ஒரு குழந்தையும் பிறந்துச்சு. அந்த குழந்தைக்கு பால் செலவு, அந்த செலவு, அது இதுன்னு போக இப்ப அந்த குழந்தைக்கு வயசு 5. சொல்லுங்க, என்ன பண்ணணும்?
அந்த குழந்தைய வச்சு வீடியோ பண்ணணும். Don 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 Don.
அடச்சி, அது இல்லடா, அந்த குழந்தைய கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்க்கணும். என்னடா எல்லாரும் ஆஃப் ஆயிட்டீங்க? இன்னைக்கு அந்த குழந்தைக்கு ஸ்கூல்ல அட்மிஷன். அட்மிஷன்ல என்ன நடக்குது தெரியுமா? வாங்க போய் பார்த்துருவோம்.
இளம் பள்ளிக்கூடம்.
மேடம், மேடம்,
என்னப்பா வேணும்?
மேடம் பார்க்கணும் மேடம்.
மேடம் எதுக்கு பார்க்கணும்?
என் பையனை இந்த ஸ்கூல்ல சேர்க்கறதுக்கு மேடம்.
இந்த ஸ்கூல்ல சேர்க்கணுமா? சரி, மேடம் பார்க்கணும்னா கொஞ்சம் செலவாகும். என்ட்ரன்ஸ் ஃபீஸ் 500 ரூபாய் கட்டிடணும்.
எவ்வளவு மேடம்?
அதான் 500 ரூபாய்.
இந்தாங்க மேடம்.
இந்தாங்க ரிசிப்ட். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. Hello, yes madam, new admission உள்ள அனுப்பட்டுமா? கம்மிங். போங்க.
எப்படி மேடம் போறது?
ஸ்ட்ரைட்டா லெஃப்ட் போங்க.
லெஃப்ட் இதா இல்லை இதா மேடம்?
அந்த பக்கம்.
சரி மேடம். மேடம், உள்ள வரலாமா?
எஸ் கமிங்.
வணக்கம் மேடம்.
வணக்கம், சிடம்.
நமஸ்தே
வணக்கம், சிடம்.
மேடம். என் பையனை இந்த ஸ்கூல்ல சேர்க்கணும் மேடம்.
என்ன இந்த ஸ்கூல்ல சேர்க்கணுமா? இந்த ஸ்கூல்ல சேர்க்கணும்னா நிறைய ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்கு. நாங்க கேட்குற ஒவ்வொரு ஜிகே கொஸ்டினுக்கும் உங்க பையன் சரியான ஆன்சர் சொன்னேன்னா உங்களுக்கு அட்மிஷன் கன்ஃபார்ம்.
ஜிகே கொஸ்டின்னா என்ன மேடம்?
ஜிகே கொஸ்டினா ஜெனரல் நாலேஜ்.
ஜெனரல் நாலேஜ்னா?
ஐயோ, இது கூடவாங்க தெரியாது? ஜெனரல் நாலேஜ்னா பொது அறிவு.
ஓ, கேட்குறேன்னு சொல்றீங்க, கேளுங்க madam.
Who is the first Prime Minister of India?
Madam, எனக்கு ஜிகேனாலே என்னன்னு தெரியல. நீங்க இங்கிலீஷ்ல இப்படி பேசினா நான் என்ன மேடம் கேட்கறது?
சரிங்க, உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியல, அது தமிழ்ல கேட்கட்டுமா?
சரிங்க மேடம், கேளுங்க.
இந்தியாவின் முதல் பிரதமர் யார்?
மோடி தானே மேடம்?
ஐயோ, மோடி ஒண்ணும் கிடையாது. ஜவஹர்லால் நேரு தான் இந்தியாவின் முதல் பிரதமர்.
சரி.
சரிங்க, உங்களுக்கு இங்கிலீஷ்லயும் தெரியல, தமிழ்ல கேட்கட்டுமா?
கேளுங்க மேடம்.
திருக்குறளை எழுதியவர் யாரு?
காந்தி தாத்தா தானே மேடம்.
இவரை வச்சுட்டு திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர்.
அப்ப நான் சொன்ன தப்பா மேடம்?
தப்பு தாங்க, ஏதோ இந்த டைம் நான் மன்னிச்சு விடுறேன். அடுத்த டைம் ஜிகே கொஸ்டின் கேட்கும்போது இப்படி தப்பு பண்ணீங்க.
அண்ணா.
பண்ணா என்ன?
என்ன மேடம்?
பண்ணானா உங்க பையனுக்கு அட்மிஷன் இப்பெல்லாம் கிடைக்காது.
அப்ப இப்ப அட்மிஷன் கிடைக்காதா மேடம்?
அதெல்லாம் கவலைப்படாதீங்க. கேட்குற கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியலனால அறிவா இருக்கீங்க. Admission confirm.
அப்ப ரொம்ப நன்றிங்க மேடம். அப்ப வரட்டுமா?
ஆ, போயிட்டு வாங்க. ஹலோ ப்ளீஸ், உங்க பையன் ஸ்கூலுக்கு எப்படி வருவான்?
என் வீடு பக்கத்து தெருவில் தான் மேடம் இருக்குது. அங்கிருந்து தாட்டி விட்டனா அப்படி நடந்தே வந்துருவான் மேடம்.
வேணவே வேணாங்க. உங்க வீடு பக்கத்து தெருவுல இருந்தாலும் 4 மீட்டர் தள்ளி இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. வர வழியில எதனாச்சும் ஆக்சிடென்டோ அது இது எதனாச்சும் ஆச்சுன்னா நாங்க ஒன்றும் பொறுப்பேற்றுக்க முடியாது. அதனால எங்க ஸ்கூல் வேன்லயே வரட்டும். 10,000 ரூபா தாங்க அதுக்காகும்.
ஆமா மேடம், என் பையனை விட காசு எனக்கு முக்கியமே இல்லை மேடம். என் பையன் உங்க பஸ்லயே வரட்டும் மேடம்.
சரிங்க. பின்ன சாப்பாடுக்கெல்லாம்?
அதெல்லாம் காலையிலேயே எந்திரிச்சு என் பொண்டாட்டி சமைச்சிருவா மேடம். அவ மட்டும் சொல்லி கட்டி அமுச்சு விட்டேன்னா அப்படியே வந்துருவா மேடம்.
ஓ, அப்படிங்கிறீங்களா? எங்க ஸ்கூல் நாங்க கேண்டீன் எதுக்கு வச்சிருக்கோம்? உங்க பையன் தினமும் எங்க ஸ்கூல் கேண்டீன்ல தான் சாப்பிடணும். அதுக்கு வெறும் 8,000 ரூபா தாங்க.
சரிங்க மேடம், நீங்க ஏதோ சொல்றீங்க, நான் கேட்டுக்கிறேன் மேடம்.
பின்ன எங்க ஸ்கூல்ல நிறைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் இருக்கு. ஹார்ஸ் ட்ரைனிங், ஸ்விம்மிங், ஜாகிங் சொல்லி நிறைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் இருக்கு.
மேடம், நான் ஃபர்ஸ்டே சொன்னேன்ல மேடம், எனக்கு தான் இங்கிலீஷே தெரியாதுன்னு. கொஞ்சம் தமிழ்ல சொல்லுங்களேன்.
ஐயோ, தமிழ்ல சொல்லணுமா? சொல்லிட்டா போச்சு. சாடுறது, ஓடுறது, குதிக்கிறது, நீந்துறது, இந்த மாதிரி சொல்லி நிறைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் இருக்கு.
என் பையன் வீட்டுல இருந்து தாவுறான், குளத்துல அங்க இதுக்கு இந்த இதுக்கு போயிட்டு வரான் மேடம். அவனுக்கு இது தேவையே இல்லை மேடம்.
உங்க பையன் வீட்டுல தாவறதும் அங்க நீந்துறதும் அங்க ஓடுறது சாடுறது எனக்கு பிரச்சனை இல்லை. அங்க எதனாச்சும் பாதுகாப்பு இருக்கா?
இல்லைங்களே மேடம், அன்னைக்கு கூட தாவும் போது கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தான் மேடம்.
அதுக்கு தாங்க சொல்றேன், எங்க ஸ்கூல்ல நிறைய சேஃபோட நாங்க பண்ணி வைக்கிறோம்.
ரொம்ப சரிங்க மேடம், நானும் என் பையனை சேர்த்து விட்டுறேங்க மேடம்.
சரிங்க, உங்களை பார்த்தாலும் பாவமா தான் இருக்கு. உங்க பையனுக்கு அட்மிஷன் கன்ஃபார்ம்.
ரொம்ப சரிங்க மேடம், அப்ப நான் போயிட்டு வரட்டுமா?
1 மினிட். பின்ன அது இது நல்லா சேர்ந்து வெறும் 2,50,000 ரூபாய் தான் ஆகும்.
2,50,000 ரூபாயா?
என்னங்க, இந்த காலத்துல 2,50,000 ரூபாய்னா எல்லாம் நாக்கத்தங்க போட்டு வராங்க. வெறும் சில்லி தாங்க.
சரிங்க மேடம், வருஷத்துக்கா மேடம்?
சோ சில்லி, மாசத்துக்கு.
மாசத்துக்கேவா?
மாசத்துக்கேவா வாய பொளக்குறீங்க? உங்க பையன் படிப்பு தானே முக்கியம்.
ஆமா மேடம், காசு விட என் படிப்பு தான் முக்கியம் மேடம். என்
ஆ சரிங்க, நாளைக்கு மறக்காம ஸ்கூலுக்கு வந்துரு.
நாங்கள் வரட்டுமா மேடம்?
ஆ அப்ப போயிட்டு கேஷ் டோக்கன் கிட்ட பில் பே பண்ணிட்டு போயிருங்க.
சரிங்க மேடம். மேடம்
என்னப்பா வேணும்?
இந்தாங்க மேடம், பில் பே பண்ணணும்.
ஆ 2,50,000 ரூபா. இதுல சைன் போடுங்க.
மேடம் எனக்கு சைனெல்லாம் போட தெரியாதுங்க மேடம். நானெல்லாம் நான் கை நாட்டு மேடம், கை நாட்டு.
ஓ, இப்படி வச்சுட்டு இங்க கை நட்டு போட்டுட்டு போயா.
இதான் மேடம், வச்சுட்டேங்க மேடம்.
ஆ போப்பா.
நாங்கள் வரட்டுமா?
ஆ கூத்து நடக்கும் மேடை.
பார்த்தீங்களா, இப்படி இலவசமாக கொடுக்க வேண்டிய கல்வியை தன்வசமாக்கி அநியாயமாக எல்கேஜி யூகேஜிக்கு எவ்வளோ கொள்ளையடிக்கிறாங்கன்னு பெற்றவங்களை பார்த்து ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். குழந்தைகளை குழந்தைகளா பாருங்க, 4 GB பென்ட்ரைவாக பார்க்காதீங்க.
டான்ஸ் கிளாஸ் முடிஞ்சது, யோகா கிளாஸ்.
யோகா கிளாஸ் karate class.
இப்படி கிளாஸ் கிளாஸ்னு குழந்தைங்களுக்கு படிப்பை சுமையாக மாற்றிட்டாங்க. இந்த காலத்தில் கல்வி எப்படி இருந்துச்சு தெரியுமா?
எப்படி ராஜா இருந்துச்சு?
சொல்ற கேளுங்க. கல்வியை கடவுளா பார்த்தது எல்லாம் அந்த காலம்,
ஆமா அந்த காலம்.
காசுக்காகவே கல்வி விற்பது இந்த காலம்,
ஆமா இந்த காலம்.
ஏட்டுல எழுதி படிச்சது எல்லாம் அந்த காலம்,
ஆமா அந்த காலம்.
நெட்டுல வச்சு எடுப்பது எல்லாம் இந்த காலம்,
ஆமா இந்த காலம்.
கஷ்டப்பட்டு படிச்சது எல்லாம் அந்த காலம்,
ஆமா அந்த காலம்.
மனப்பாடம் பண்ணி பாடத்தை படிப்பது எல்லாம் இந்த காலம்,
ஆமா இந்த காலம்.
சின்னம்மா டீச்சர் பொன்னம்மா டீச்சர் அந்த காலம்,
சின்னம்மா டீச்சர் பொன்னம்மா டீச்சர் அந்த காலம். ஆமா அந்த காலம்.
சிடி டிவிடி எல்லாம் டீச்சர் ஆனது இந்த காலம்,
ஆமா இந்த காலம்.
அந்த காலம் அது அந்த காலம்,
அந்த காலம்.
இந்த காலம் இது இந்த காலம்.
இந்த காலம். இதுவும் ஆதி காலம். என்ன ராஜா கரெக்டா சொல்லிட்டீங்க, பாட்டு கரெக்டா சொல்லிட்டீங்க. நீ கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் சொல்லுங்க பாப்பா.
விதை விதைத்தோம் சிரிக்க மறக்கும் மனிதர்களே சிந்தியுங்கள்.
கல்வியில மாத்திரமே இப்படி கொள்ளையடிக்கிறாங்க. பல மரங்களை மனித மரங்களை இருந்துட்டாங்க. பல தொழில்கள் அப்படி கொள்ளையடிக்கிறாங்க.
ஆமாண்டா தம்பி, இன்னைக்கும் இயற்கையை அதிகமா அழிச்சிட்டு வர்றான். குப்புசாமி குப்புசாமின்னு ஒருத்தன் இருந்தான். அவன் இயற்கையை எப்படி அழிக்கிறான்னு பார்த்துருவோமா?
வாங்க.
அண்ணம்மா.
என்னங்க கூப்பிட்டீங்களா?
ஆமா, வேலைக்கு போற டைம் ஆச்சு, சாப்பாடு எடுத்துட்டு வா.
இருங்க, எடுத்துட்டு வரேன்.
ஆமா, உன் பையன் எங்க?
அவன் பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு புறப்பட்டு இருக்கிறாங்க.
டேய் மகனே, டேய் மகனே, ஸ்கூலுக்கு கிளம்பிட்டியாப்பா? சாப்பிட்டு போ. பரவாயில்ல, உட்காந்து சாப்பிட்டு போப்பா. பரவாயில்ல, உட்காருப்பா, சாப்பிடு. அப்புறப்பா நல்லா படிக்கிறியா? சரிப்பா, சாப்பிடு. அதுக்கு நம்ம என்னப்பா பண்ண முடியும்? எனக்கு அந்த தொழிலை விட்டா வேற தொழிலே தெரியாது.
அவன் தான் சொல்றான், அந்த மரத்து வெட்டுற வேலையை தான் நிறுத்துங்களே.
அதை விட்டா பின்ன சோத்துக்கு பிச்சை தாண்டி எடுக்கணும்.
என்னமோ பண்ணிட்டு போங்க, சொன்னா ஏதாவது கேக்குறீங்களா?
நான் வேலைக்கு போயிட்டேன்.
போயிட்டு வாங்க.
வந்தா மரம் வந்தானே, மரம் வெட்டுற பையன் வந்தானே.
ஏய் நிறுத்துங்கடா. நான் எங்க அப்பாட்ட மரத்தை வெட்ட வேணாம் வெட்ட வேணாம்னு அந்த மரத்தை தாண்டா வெட்டுறாரு.
அப்ப நீ மரம் வெட்ட பையன் தானே?
டேய் நிறுத்துங்கடா, என்னடா இப்படி பேசுறீங்க?
நீ அதுதானே பண்ற?
டேய் எங்க அப்பாட்ட சொன்னா எங்க அப்பா வேற கேட்க மாட்டேங்கிறாருடா.
விடு, பாத்துக்கலாம். அதுக்கு எனக்கு ஒரு ஐடியா இருக்கு.
என்ன ஐடியா?
உங்க அப்பா எங்க மரம் வெட்டுவாரு?
எங்க அப்பா எங்கேயாச்சும் மரம் வெட்டிட்டு இருப்பாருடா.
அங்க வந்து பாரு எப்படி அவரை தடுக்கிறோன்னு.
டேய் எங்க அப்பா சரியான முரடன்டா, கையில இருக்கிற கோடாலி வச்சு ஏதாச்சும் பண்ணிட போறான்டா.
ஏய், இது அதுக்கு விட மோசம்டா.
சரி வாங்க போய் பார்க்கலாம்.
எங்க வெட்டுறாருன்னு பாரு.
இடம் காடு.
இந்த மரம் ஜம்முன்னு இருக்குது. இத்தனை நாள் இந்த மரத்தை பார்க்காம என்ன
இவர் தான் எங்க அப்பா, இந்த மரம் வெட்டிட்டு இருக்காருப்பா.
ஆமாண்டா.
ஏப்பா உங்களை ஸ்கூலுக்கு தான் தாட்டி விட்டாங்க, ஸ்கூலுக்கு போகாம இங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நம்ம மரம் தான் நமக்கு காத்து மழையெல்லாம் கொடுக்குது. நீங்க அதையும் போய் வெட்ட பாக்குறீங்களே.
நான் அதை வெட்டாம நான் என்னப்பா பண்றது?
இது வெட்டாம நீங்க விவசாயம் பண்ணலாமே. அதுல இருந்து உங்களுக்கு நல்ல காய்கறி, பழங்கள், சுத்தமான காற்று இதெல்லாம் கிடைக்குது. அதை விட்டுட்டு நீங்க இதை அழிச்சிட்டு இருந்தா உங்களுக்கு என்ன சார் கிடைக்குது?
எனக்கு இந்த மரத்தை வெட்டுறத தவிர இந்த விவசாயம் பண்றதெல்லாம் தெரியாதா பையன்.
என்ன நீங்கள் போன வாரம் வயநாடுல நிலச்சரிவு ஏற்பட்ட எப்படி உங்களை மாதிரி ஒருத்தன் மரம் வெட்டுறவங்கனாலதான்.
ஓ,
அப்பா, இத்தனை பேர் சொல்றாங்க பாருப்பா, இதுக்கப்புறமாச்சும் மரம் வெட்டாதப்பா. இதை மீறி மரத்தை வெட்டுறாங்க என்ன வெட்டுப்பா, அதுக்கப்புறம் இந்த மரத்தை வெட்டுப்பா.
உன்னை விட எனக்கு இந்த மரம் வெட்டுறது பெருசு இல்ல பையா. நான் உன்னை பாத்துக்கிறேன், எப்படியாச்சும் நான் சம்பாதிச்சு போடுறேன்.
ரொம்ப நன்றிப்பா.
இனிமே இந்த மரமே நான் வெட்டுறது இல்ல.
சூப்பர்ப்பா, சூப்பர்.
காப்போம் காப்போம் இயற்கையை காப்போம்
காப்போம் காப்போம் இயற்கையை காப்போம்.
காப்போம்.
அதனாலதான் இயற்கை தன்னுடைய கோபத்தை காட்டுது. அந்த காலத்துல ஏசியும் ஏர் கூலரும் இல்லை.
ஆமா, யாருக்கும் இல்ல.
ஆனா இந்த காலத்துல ஏசியும் ஏர் கூலர் மட்டும்தான் இருக்குது.
ஆமா, இந்த காலத்துல ஏசியும் ஏர்கூலர் தான் இருக்குது.
அந்த காலத்துல இளநீயும் கம்மங்கூழும் மட்டும்தான் இருந்துச்சு.
ஆமா, அந்த காலத்துல யானையும் கம்மங்கூழா இருந்துச்சு.
ஆனா இந்த காலத்துல செவனாப்பு கோலா இதான் இருக்குது.
ஆமா, இந்த காலத்துல செவனப்பும் கோலா தான் இருக்குது.
பாலா போன மனுஷன் மரத்தை எல்லாம் வெட்டி புட்டான், வெட்டி புட்டான், வெட்டி புட்டான்.
ஆமா, பாலா போன மனுஷன் எல்லாம் மரத்தை எல்லாம் வெட்டி புட்டா, வெட்டி புட்டா, வெட்டி புட்டா.
மரங்கள் காடுகள் அழிச்சு ஹோட்டலு ரெஸ்டாரண்ட்னு கட்டி புட்டான், கட்டி புட்டான், கட்டி புட்டான்.
ஆமா, மரத்தை எல்லாம் அழிச்சு போட்டு ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் கட்டி புட்டா, கட்டி புட்டா. ராஜா, வழக்கம் போல நான் கருத்து கதை சொல்லிட்டீங்க. கொஞ்சம் சிறிய கருத்து சொல்லுங்க பாப்போம்.
மனுஷன் இப்படி இயற்கையை அழிக்கிறதுனால தான் இயற்கையும் தன்னுடைய சீற்றத்தை காட்டுது. அதனால தான் மண் சரிவா நிலச்சரிவு நிலை ஏற்படுது. அதனால மனுஷன் இயற்கையை அழிக்கக்கூடாது, அழிக்காம பாதுகாக்கணும்.
வழக்கம் போல நான் கருத்துல கதை சொல்லிட்டீங்க. அப்புறம் என்ன, உங்க வணக்கத்தின் கூத்த முடித்துடுவோம்.
அப்படிங்கிற
ஆனா ஆமாங்கிற.
ஆறுமுகம், ஆறுமுகம், நல்லா இருந்ததுயா.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
அது இருக்கட்டும். போது.
சரியா இருக்கான்னு பாரு ஆறுமுகம்.
ஐயா, நாங்கள் இந்த கூத்தை முடிச்சுட்டு பணத்தை வாங்கிக்கிறோமுங்க ஐயா.
இல்ல ஆறுமுகம், எனக்கு வேலை இருக்குது, நான் ஒரு இடத்துக்கு போகணும். இந்தா சரியா இருக்கான்னு பாரு, நான் வரேன்.
ஐயா ஐயா,
ஏன் ஆறுமுகம்?
3000 ரூபாய் கம்மியாக இருக்குதுங்க ஐயா.
3000 ரூபாய் கம்மியா இருக்குதா? போன மாசம் சோத்துக்கே வழி இல்லாம கடன் வாங்கின பாரு 3000. அப்ப கேட்டிருக்கேன் இந்த 3000.
ஐயா, இந்த காசை வச்சு தான் என் குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுங்க ஐயா. உங்கள் அம்மா மருத்துவ செலவுக்கு பணம் கொடுக்கணுங்க ஐயா. உங்கள் வீட்டு வாடகைக்கு காசு கொடுக்கணுங்க ஐயா.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் ஆறுமுகம்? உனக்கு கூத்து கொடுத்ததே பெரிய விஷயம். கூத்து நடத்துறாங்களாமா கூத்து.
இந்த காசை வச்சு நான் என்ன பண்ணுவேன்? என் குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் தான் கட்டணும், இல்லை உங்க அம்மா மருத்துவ செலவுக்கு பணம் கொடுக்கணும், இல்லை உங்கள் வீட்டு செலவுக்கு தான் வீட்டு வாடகை தான் கட்டணும். இந்த காசை வச்சு நான் என்ன பண்ணுவேன்? சரி, கூத்து முடிச்சிருவோம். இந்தாங்கப்பா, குடிங்க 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 குடிங்க.
என்ன, நம்ம கஷ்டப்படுறது முகத்துல தெரியக்கூடாதுன்னு முகத்துல வேஷமே போட்டுக்கிறோம். அப்படி உள்ள அழுதுட்டு வெளியேன்னு சிரிக்கிறீங்க.
ஆமாண்ணே, முன்னெல்லாம் நம்ம கூத்து பார்க்கறதுக்கு நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க, நிறைய காசும் கிடைச்சிட்டு இருந்துச்சு. இப்பெல்லாம் யாருமே வர்றதில்லை, இப்ப காசும் வர்றதில்லைண்ணே. இப்படியே போனா என்னன்னா பண்றது?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இப்போ சீசன் இல்லை, அதனால தான் கூட்டம் இல்லை. நம்ம அடுத்த தடவை கூட்டு கட்டும் போது பாரு கூட்டம் எவ்வளோ கூட்டம் வருதுன்னு.
ஆறுமுகம், மக்கள் இப்ப முன்ன மாதிரி இல்ல ஆறுமுகம். முன்னையெல்லாம் நம்ம கூத்த நிமிர்ந்த தலை குமியாதானே பார்த்துட்டு இருந்தாங்க. அதுவே இப்ப பாரு, குமிஞ்ச தலை நிமிராம செல்லையே தானே பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் எத்தனை காலத்திற்கு இவங்களை நம்பி வாழ போறேன்னு எனக்கும் ஒன்றும் புரியல.
அண்ணே, நமக்கு முன்னாடி இந்த கூத்து போடுங்களா, இது கிடைக்கிற வருமானத்தை வச்சு அவங்க குடும்பத்தை பார்த்து பண்ணி வேற பொழப்ப தேடி போயிட்டாங்கண்ணே. எனக்கும் குடும்பத்தை இதுல கிடைக்கிற வருமானத்தை வச்சு என் குடும்பத்தை சரியா கூட பார்த்துக்குவாங்கண்ணே. அதனால
அதனால நம்ம உயிருக்கு உயிரை நேசிச்சு இந்த கூத்தை விட்டுட்டு வேற தொழில் தேடி போறேன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? நீ வேற தொழிலுக்கே போனாலும் காசு மட்டும்தானே உனக்கு கிடைக்கும். ஆனா இந்த கூத்தை கட்டி ஆடும்போது தான் பெருசா இதைய சாதிச்சாங்க நிம்மதி கிடைக்கும். இந்த கூத்து வெறும் காசுக்காக போடுற கூத்து இல்லடா, இது கஷ்டப்படுற இந்த ஏழை மக்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக போடுற கூத்துடா இது. அது தெரியாம இன்னைக்கு இருக்கிற இளவட்ட பசங்கெல்லாம் நாகரிகங்கிற பேர்ல என்னைக்கு சினிமாக்காரங்க பின்னாடியும் டிவி சேனல்காரங்க பின்னாடி போக ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கு அழிய ஆரம்பிச்சது அது கூத்து. மண்ணுக்கு எப்படி மண்புழு உரமா இருக்குதோ அதே மாதிரி நம்ம கலாச்சாரத்துக்கு உரமா இருக்கிறது இந்த கலைகள் மட்டும்தான்டா. தனக்கு பசியே வந்தாலும் தான் வயிற்றுல ஈர துணி கட்டிக்கிட்டு ஆடுவான், அவன் தான் ஆட்டக்காரன்.
நான் ஆடுவேன்டா, நான் ஆடுவேன். என் உயிர் இருக்கிற வரைக்கும் ஆடுவேன். என் மக்களுக்காக ஆடுவேன். நான் உயிருக்கு உயிராக நேசிக்கிற இந்த கலைகளுக்காக ஆடுவேன். போங்கப்பா போங்க. உங்களுக்கெல்லாம் இந்த கலையை விட காசு தானே முக்கியமாக போச்சு. நீங்கள் போங்க, போங்கப்பா போங்க. நான் ஆடுவேன்டா, நான் ஆடுவேன். என் கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் ஆடுவேன். நான் உயிரா நேசிக்கிற இந்த கலைகளுக்காக ஆடுவேன். நான் ஆடுவேன்டா, நான் ஆடுவேன்.
அட நிறுத்துங்கடா தெருக்கூத்து பசங்களா. காசு இல்லைங்கிறத ஒரு கான்செப்டா வச்சுட்டு டிராமா பண்றீங்களா? உங்களுக்கு தேவையானது காசு தான்டா. நான் தரேன்டா உங்களுக்கு காசு.
ஏய், யாரா கூத்து காசு அலையிறா?
நில்லுங்கப்பா, நில்லுங்க. எடுங்கப்பா, எடுங்க. ஒரு நல்ல கலைஞனுக்கு தான் மக்களாக பார்த்து கொடுக்குற அன்பளிப்பு எல்லாமே பெருசுதான். அதில் சிறுசு பெருசுங்கிறது எதுவுமே இல்லை. இந்த அன்பளிப்பை எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
கலைக்காக தன்னை மறந்து தன்னைத்தானே வருந்தியாடும் ஒவ்வொரு மனிதனும் மகா கலைஞனே. கலைக்காக இருந்து கலைக்கு அழிவில்லை. கலைக்காக தங்களை அர்ப்பணித்த அனைத்து கலைஞருக்கும் இந்த சங்கம் சமர்ப்பணம். நன்றி, வணக்கம்.
காப்போம், கலைகளை காப்போம். காப்போம், காப்போம், இயற்கையை காப்போம்.